ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெங்கடாச்சலபதியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஏதாவது இருந்தால் அது நிறைவேறாமல் இருந்தால் அந்த விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெங்கடாச்சலபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். இந்த தருணத்தில் நீங்கள் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் வீடியோவாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக உங்களுக்கு என்ன விதமான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரிய பகவான் வந்து மீன் ராசியில் இருக்காரு. செவ்வாய் பகவான் வந்து வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போறாரு. மேலும் புதன் பகவான் மீன ராசியில இருக்காரு. மேலும் பதினைந்தாம் தேதி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ரிஷபத்துல குரு இருக்காரு. சுக்கிர பகவான் மீன ராசியில இருக்காரு. ஒன்றாம் தேதி வக்ரகதி அடைந்திருக்காரு. மேலும் சனி பகவான் கும்பத்திலும் மீன பகவான் சி மீன ராசியில வந்து ராகு பகவானும் கன்னியில வந்து கேது பகவானும் கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்களின் மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சந்திரன் இந்த காலகட்டத்தில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மேலும் மகரம், கும்பம், மீனம், மேஷம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளா பார்வைகளால் இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் தப்பிக்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். வினப்பயனாக இருக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் தனுசு ராசி. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் வந்து எந்த இடத்துல அமர்ந்து அமர்றாருன்னு பார்த்தீங்கன்னா நான்காவது இடத்துல அமர்றாரு. இதனால் அவரால் உங்களுக்கு என்ன விதமான பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக பேசினாலும் கூட மற்றவங்க அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு உங்களோடு மல்லு கட்டுவாங்க. அதனால் மற்றவங்களோடு பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால் வீட்டை பழுது பார்த்து அழகுபடுத்துவீங்க, மின்சார சாதனங்கள் வாங்குவீங்க. அதே போல் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் நான்காவது வீட்டில் அமர்றாரு. இதனால் வேலை செய்யும் இடத்துல சிறப்போடு பணியாற்றி பாராட்டுகள் பெறுவீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த தனுசு ராசி என்பவர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல அமர போகிறாரு. இதனால் நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கு அப்படிங்கிறது உயரக்கூடும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்துவீங்க. மேலும் சுக்கிர பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல அமர போகிறாரு. இதனால் காதலியின் விருப்பத்தை நிறைவேற்ற கடுமையாக போராடுவீங்க. மேலும் சனி பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமர போகிறாரு. இதனால் அவர் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றத்தை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எதிர்பாலினத்தார்களின் உடைய பாசம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கடுமையாக போராடி எல்லா விஷயத்துலையுமே வெற்றி பெறுவீங்க. மேலும் ராகு பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது இடத்துல அமர போகிறாரு. இதனால் ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பாக கண்டிப்பாக நடக்கும். மேலும் குழந்தைகளால் மருத்துவ செலவுகள் உண்டாகும். அதே போல் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல அமர்றாரு. இதனால் நீண்ட காலமாக நடந்த வழக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டமானது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறைய விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தேவையான பணப்புழக்கம் இருக்கக்கூடும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அல்லது பெண் உள்ள பெற்றோர் வரன் தேடும் முயற்சியில் ஈடுபடுவாங்க. நல்ல இடத்துல வரன் அமைந்து திருமணமும் நிச்சயமாகும். இதனால் பெற்றோர் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவாங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாக போகுது. அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த பணி நெருக்கடிகள் இப்பொழுது சற்று குறையக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் மனதில் உற்சாகம் அப்படிங்கிறது கூடும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமான பதிலை பெற்றுக் கொடுக்குங்க. மேலும் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக நடக்கும். லாபமும் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக கிடைக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற்ற நினைத்தீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்து இருக்க போகுது. மேலும் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு மட்டும் இணக்கமான சூழ்நிலை வரக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் இருபது இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புது தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்கும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக கூட அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனைவி மூலமாக பூரண சுகங்கள் கிடைக்கும். மேலும் புத்தி தெளிவு ஏற்பட்டு அதன் காரணமாக செயல்திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஆதாயம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலம் அப்படிங்கிறனால நண்பர்களிடத்தில் நீங்கள் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் நட்புக்கும் அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே அதிக மதிப்பெண்கள் இந்த காலகட்டத்தில் பெற முடியும். மேலும் புதிய பெண்கள் தொடர்பு ஏற்படும். இன்னும் சிலருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வரக்கூடும். மேலும் அந்தஸ்து உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது மட்டும் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடன்பிறப்புகளிடம் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பண உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகளும் ஆதரவு ஆதரவும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். மேலும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சியை மேற்கொள்ளப்படும். பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சுகமான சுற்றுலா பயணங்களின் மூலமாக மனதில் மகிழ்ச்சி பொங்கும். அவசியமற்ற அலைச்சல் தரும் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். தொழில் சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி வெற்றி நோக்கி செல்லும். மேலும் கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து அதிகப்படியான லாபத்தை ஏற்படுத்திக்குவாங்க. மேலும் உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நவ நாகரிக ஆடைகள் வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் உறவுகள் வருகையால் மனசும் ரொம்பவே சந்தோஷமாக காணப்படும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகக்கூடும். வாகனங்களை செல்லும்போது மட்டும் ரொம்ப கவனமாக நீங்கள் போவது நல்லதுங்க. இன்னும் சிலருக்கு எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. எதுவாக இருந்தாலும் மனக்குறைவு இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு கட்டளையிடும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கும். உதவிகரமான புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களை ஈடுபட்டீங்க அப்படின்னா இழப்ப இழப்ப அதாவது பண இழப்பை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெங்கடாஜலபதியை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெங்கடாஜலபதிக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த சமயம் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையுமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.